ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட அனு ஹெர்பல் ஹேர் ஆயிலை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாட்டில் நல்லா ஷேக் பண்ணிக்கணும். நம்ம ஆயிலோட கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். நம்ம ஆயில் நல்லா செம்ம வாசமாக இருக்கும். இந்த கையில் நல்லா எடுத்துட்டு இந்த மாதிரி ஸ்கேல்பில் படுற மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். நம்மளோட அனு ஹெர்பல் ஹேர் ஆயில் கூட எந்த ஒரு ஆயிலுமே மிக்ஸ் பண்ண வேண்டாங்க. நம்ம ஆயிலை மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரணும். இந்த மாதிரி நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி அப்ளை பண்ணிட்டு முடி ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிட வேண்டியதுதான். நம்ம ஆயில பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் இருக்காதுங்க, ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். ஆனால் செம்ம எஃபெக்டிவான ஆயிலுங்க இது. இது மாதிரி தேய்ச்சிட்டு லைட்டாக மசாஜ் கொடுத்துருங்க. அவ்வளோதான், நம்ம ஆயில் அப்ளை பண்ணியாச்சு. வாரத்துக்கு 3 நாள் இந்த மாதிரி நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணி பாருங்க. உங்க ஹேர்ல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிருங்க. உங்களுக்கு சொட்டை தலையா இருந்தா கூட அதுலயும் முடி முளைக்குங்க. ஹேர் ஃபால் 2 வாரத்துல குறையறத பாப்பீங்க. டேண்ட்ரஃப் 3 வாரத்துல கியூராவே ஆயிருங்க. இளநரை மாற ஆரம்பிச்சிரும். எல்லாம் சரியாயி முடி நல்லா அடர்த்தியா கரு கருன்னு வளர ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு நம்ம ஆயில் தேவைப்படுதுன்னா ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க friends. Thank you for வாட்சிங்.